நம்மளோட வாழ்க்கையில ஒரு பெரிய தப்பு பண்ணுவோம். அது என்னன்னா, நம்மளோட சின்ன சின்ன ஆசைகள்லயே மூழ்கி போய் உண்மையாவே நமக்கு என்ன வேணும், நம்மளோட பெரிய லட்சியம் என்னன்னு மறந்துடுவோம். இந்த வீடியோல அந்த தப்பை எப்படி தவிர்க்கிறதுன்னு ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க போறோம். அதுக்கு ஒரு சூப்பரான வழியை சொல்ல போறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க அது என்ன பெரிய விஷயம், எனக்கு எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா கொஞ்சம் பொறுங்க, இந்த வீடியோ முடியறதுக்குள்ள உங்களுக்கே புரியும் இது எவ்வளவு முக்கியம்னு. சரியா? உங்களுக்கு லட்சியங்கள்னு ஒரு ஏணிப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு படிக்கும் ஒரு லட்சியம். இப்போ நீங்க ஒரு படி மேல ஏறும்போது அதுக்கு கீழே இருக்கிற படி ஒரு சின்ன லட்சியம், அதுக்கு மேல இருக்கிற படி இன்னும் கொஞ்சம் பெரிய லட்சியம். உதாரணத்துக்கு நீங்க இப்ப லைப்ரரிக்கு படிக்க போகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட உடனடி லட்சியம் என்ன? லைப்ரரிக்கு போறது. ஆனா அது மட்டும்தான் முக்கியமா? இல்லையே. லைப்ரரிக்கு எதுக்கு போறீங்க? படிக்கிறதுக்கு. அப்போ லைப்ரரிக்கு போறது படிக்கிறதுக்கான ஒரு சின்ன லட்சியம். படிச்சு என்ன பண்ணுவீங்க? தேர்வுல பாஸ் பண்ணணும். தேர்வுல பாஸ் பண்றது படிக்கிறதுக்கான ஒரு சின்ன லட்சியம். இப்படி போயிட்டே இருக்கும். தேர்வுல பாஸ் பண்றது அந்த பாடத்துல பாஸ் பண்றதுக்கான லட்சியம். பாடத்துல பாஸ் பண்றது டிகிரி வாங்குறதுக்கான லட்சியம். டிகிரி வாங்குறது நல்ல வேலைக்கு போறதுக்கான லட்சியம். நல்ல வேலைக்கு போறது நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கான லட்சியம். புரிஞ்சுதா? மேல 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 நல்ல வாழ்க்கை தான் நம்மளோட கடைசி லட்சியம். அதுதான் ஏணிப்படியோட உச்சி. மத்த எல்லாமே சின்ன சின்ன படிகள், அந்த உச்சிக்கு போறதுக்கான வழிகள். இப்போ தப்பு எங்க நடக்குதுன்னு கேக்குறீங்களா? இங்க தான். நம்ம சில நேரம் இந்த சின்ன சின்ன படிகளையே ரொம்ப முக்கியம்னு நினைச்சிடுவோம். அந்த சின்ன லட்சியங்களிலேயே மூழ்கி போய் நம்மளோட பெரிய லட்சியத்தை மறந்துடுவோம். எப்படி சொல்றதுன்னா, ஒரு காட்டுக்குள்ள போறீங்கன்னு வச்சுக்கோங்க. மரங்கள் செடிகள்னு நிறைய இருக்கும். நீங்க சின்ன சின்ன செடிகளை ரசிச்சு பார்த்துட்டே போறீங்க. ரொம்ப நேரம் செடிகளை பார்த்துட்டே இருந்தா நீங்க எங்க போகணும்னு வந்தீங்களோ அந்த வழியையே மறந்துடுவீங்க. அப்படித்தான் நம்ம லட்சியங்கள்லையும் நடக்கும். பணம் இருக்கே, அது ஒரு பெரிய மாயை. ரொம்ப ஈஸியா நம்மளை ஏமாத்திடும். என் காலேஜ் நண்பர்கள்ல ரொம்ப புத்திசாலியானவங்க பெரிய பெரிய வேலைக்கு போனாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங், கன்சல்டிங்னு சொல்லுவாங்க. அந்த வேலையில நிறைய சம்பளம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 12 மணி நேரம், 18 மணி நேரம்னு வேலை செய்வாங்க. பிரியான்னு ஒரு பொண்ணு, கவிதான்னு இன்னொரு பொண்ணுன்னு நிறைய பேர். அவங்க எல்லாம் 30 வயசுக்கிட்ட வரும்போது போதும்டா சாமின்னு வேலையை விட்டுட்டு வந்துட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு நிறைய பணம் கிடைச்சது. ஒரு வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய்னு சம்பாதிச்சாங்க. ஆனா உண்மையாவே அவங்களுக்கு என்ன வேணும்? அவங்களுக்கு குடும்பம் வேணும், நண்பர்களோட சந்தோஷமா இருக்கணும், பிடிச்ச விஷயங்களை செய்யணும். வாழ்க்கையில முக்கியமான விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நேரம் வேணும். பணம் மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. பணம் ஒரு சின்ன லட்சியம்தான், நல்ல வாழ்க்கை தான் பெரிய லட்சியம். ஆனா நிறைய பேர் இதை மாத்தி பண்ணிடுவாங்க. வாழ்க்கை முழுக்க பணத்துக்காகவே ஓடுவாங்க. அது தப்பு. அது ஒரு நோய் மாதிரி. பணத்தை எப்படி பார்க்கணும் தெரியுமா? அது ஒரு டூல்ஸ் மாதிரி பார்க்கணும். ஒரு பொருள் வாங்கணும்னா பணம் வேணும், ஒரு வீடு கட்டணும்னா பணம் வேணும், சந்தோஷமா இருக்க தேவையான விஷயங்களை வாங்க பணம் உதவும். ஆனா பணம் தான் சந்தோஷம்னு நினைக்கிறது முட்டாள்தனம். எனக்கு இந்த வாழ்க்கை வேணும், அதுக்கு இந்த பணம் தேவைன்னு நினைக்கணும்.
பணத்துக்காகவே இந்த வாழ்க்கைன்னு நினைக்க கூடாது. புரிஞ்சுதா? ஒரு அம்பு விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இலக்கு எங்க இருக்குன்னே தெரியாம அம்பு விட்டா அது இலக்கை அடிக்குமா? அடிக்கவே அடிக்காது. தப்பா எங்கேயாவது போய் விழும். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். உங்களுக்கு என்ன வாழ்க்கை வேணும்னு தெரியாம வாழ்ந்தா சரியான வாழ்க்கையை நீங்க அடைய முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? உட்கார்ந்து யோசிங்க. உண்மையாவே உங்களுக்கு என்ன வேணும்னு கண்டுபிடிங்க. உங்க ஏணிப்படியோட உச்சியில என்ன இருக்குன்னு பாருங்க. சும்மா ஏனோ தானோன்னு வாழாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை உருவாக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் புரிய வச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு சூப்பரான விஷயத்தோட உங்களை பார்க்கிறேன். நன்றி.